ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சிக்ஸ்த்தில் இருக்க மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீ இந்த ஒரு வீடியோவிலேயே உங்களுக்கு ஃபுல்லாகவே சிக்ஸ்த்தில் இருக்க மேற்கோள்கள் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். அதாவது எப்படின்னா, பாடல் வரிகள் கொடுத்துட்டு அதை யார் எழுதுனது அந்த மாதிரியான மேற்கோள்களும், ஒரு பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அந்த மாதிரியான மேற்கோள்கள் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். அதே மாதிரி அடுத்த அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சிக்ஸ்த்தில் இருக்க இலக்கணம், அதே மாதிரி அரு பொருள் தருக, இந்த மாதிரி இந்த மாதிரியானதெல்லாம் தனியாக வீடியோஸ் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே இன்னும் ஒரு மூணு நாலு வீடியோவில் சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். தமிழே தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும். இந்த வரிகள் வந்துட்டு காசி ஆனந்தனோடது. பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் பெருஞ்சித்திரனார். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அறிவுமதி. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் தொல்காப்பியம். நெடு வல் வெல்லூசி நெடுவசி பரந்தவடு பதிற்று பத்து. இந்த பரந்த வடுவை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாப்பா பதிற்று பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பரந்த வடு, ஊசி வடு, ஊசியில குத்துனாதான் வடு வரும் இல்லையா? அப்ப ஊசி பரந்த வடு பதிற்று பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதத்தவர் நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நரம்பு நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி கார் நாற்பது. கடல் கடல்ல தான் கார் மேகங்கள் சூழ்ந்து வரும், கடல்ல தான் கார் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவ மாலை. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூடா நூலாடை. இது தாராபாரதியோட வரிகள். தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து உமணர் போகலும் நற்றிணை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. நம்ம பாலாக இருந்தாலும் கூழாக இருந்தாலுமே வீட்டில் எவ்வளோ கம்மியாக குறுகிய அளவு தானே வாங்குவோம் செய்வோம். அப்போ பாலோடு கூ க வந்து கூழோடு பெயரும்னா குறுந்தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுகிய அளவு குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. பொண்ணுனா பொன், தங்கத்தை எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ள பீரோக்குள்ள அகத்துல தான் வைப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அக வீட்டுக்குள்ள அகத்துல தான் பத்திரமா வைப்போம். ஸோ பொன்னாடு அப்படின்னு வந்தாலே அகநானூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது பட்டினப்பாலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, பட்டினத்துல இருக்கவங்களாம் கொடுக்கறதும் கொடுக்கறதும் நிறைய கம்மியாக இருக்காது, அதே மாதிரி அதை வாங்கிக்கிறதும் கரெக்டான அமௌண்ட்ல வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போர் அமைந்தார் போல் கோடாமை சான்றோருக்கு அணி திருக்குறள்.
அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம். ஆ முத்தரையனார். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதித்தது கன்றுக்குட்டி. கவிமணி தேசிக விநாயகனார். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதை கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர்வேலை உலகிற்கு அவன் அளிப்போல். இளங்கோவடிகள். சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும். பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் ஔவையார். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓய்வற உழை ஔடதமாம் அனுபவம். நெல்லை சு முத்து. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். பாரதியார். டுவெண்ட்டி த்ரீ நல்லினத்தா நல்லினத்தாரோடு நற்றல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர். பட்டினப்பாலை. ஏற்கனவே பட்டினப்பாலைக்கு என்ன ஞாபகம் வச்சிருக்கோம்? கொடுக்கறதும் நிறைய கொடுப்பாங்க, வாங்கிக்கிறதும் சரியான அமௌண்ட்ல வாங்கிப்பாங்க. அதே மாதிரி அவங்க நடுநிலையானவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பட்டினப்பாலை. அடுத்து பாடுபட் பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். ஔவையார். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என கூறியவர் காந்தியடிகள். காந்தியடிகள் உவேசாவை பார்த்து அப்படி சொல்லியிருப்பாரு. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. அன்னை தெரசா. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. இந்த வரிகள் புறநானூற்று பாடல். குழந்தைகளை தொழில் குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு சொன்னது கைலாஷ் சத்யார்த்தி. ஓகே, நம்ம அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.